ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி செய்யறோன்னு பார்ப்போம். இது வந்து மட்டன் சுக்கா செய்ய போகிறோங்க இன்னைக்கு. அதுக்கு தேவையானது இது வந்து 1/4 கிலோ மட்டனுங்க. இது வந்து நான் மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூளுங்க, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூனுங்க, ஒரு லெமன் வந்து நான் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இதாங்க. இது வந்து நம்ம எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இந்த மட்டனை வந்து ஃபஸ்ட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. இந்த இஞ்சி பேஸ்டெல்லாம் அதில் படுற மாதிரி. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது அப்படியே நம்ம ஒரு 30 நிமிஷத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்ப்போங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறிச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இது வந்து தவா நல்லா காஞ்சிச்சுங்க. இந்த எண்ணெயை இதில் போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் இந்த பட்டை லவங்கங்க, இந்த பட்டை லவங்கம் வச்சிச்சுங்க. இதில் இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாங்க, அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணலாங்க. அந்த மட்டனுக்கு தேவையான உப்பு நம்ம அந்த மட்டனில் போட்டோங்க வேக வைக்கும் போது. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம உப்பு இதில் போடுறோங்க. மஞ்சள் தூள்லாம் அதிலே போட்டு நம்ம வேக வச்சிட்டோங்க. அதனால இதில் மஞ்சள் தூள் போட தேவையில்லை. வெங்காயம் இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆன பிறகுங்க இந்த மட்டன் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. அப்போதான் அதெல்லாம் மசாலாலாம் கொஞ்சம் நல்லா கோட் ஆகுங்க.
நல்லா வதங்கணுங்க. அதனால் இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நம்ம மூடி வைப்போம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம மசாலாலாம் போட்டு வச்சுருக்கோம். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறமா வந்து மிளகு கொஞ்சம் சேர்க்கணும். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது பெப்பர் சுக்காங்க, அதனால மிளகாத்தூள் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா பெப்பர் சேர்க்கணுன்றதுக்காக. இது வந்து இப்படியே இருக்கட்டும்ங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம வந்து பார்ப்போம். மட்டன் சுக்கா வந்து நல்லா தண்ணிலாம் போயிட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து பெப்பர் போடணுங்க. கொத்தமல்லி போட்டால் நல்லா இருக்குங்க. கொத்தமல்லி இல்லை, அதனால நான் கொத்தமல்லி போடலைங்க. நீங்கள் இருந்தால் போட்டுங்க, நல்லா சிறுசாக கட் பண்ணி போட்டுங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க மட்டன் சுக்கா. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேங்க. சுட சுட மட்டன் சுக்கா ரெடிங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தாங்க. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சா உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye friends.